அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு பூபதி அவர்கள் இருக்காங்க. அவருக்கு வயது வந்து முப்பத்தி ஏழு வயது ஆகுது. ஈரோட்லேருந்து நம்ம மருத்துவமனைக்கு முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. சாருக்கு நம்ம முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணி பத்து நாளுக்கு மேலே ஆகுது. சார் ஊருக்கு போயிட்டு இப்போ ரிவ்யூக்கு வந்திருக்காங்க. சாரோட பல் பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்த்தாடில் ஒரு பல்லு மட்டும்தான் இருந்தது. எல்லா பற்களுமே பலவீனமாய் ஆடி விழுந்துச்சு. மேல்தாடில் அஞ்சு ஆறு பற்கள் மட்டும்தான் இருந்தது. அதுவும் ரொம்ப பலவீனமாக இருந்தது. முழுவா இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறம் சாரோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க
பல் பிரச்சனை வந்துங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷமாகவே இருக்குங்க. இதுக்கு வந்து அதான் அதாவது கழட்டி மாட்டுற பல் செட்டு முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க ஒரு ரெண்டு மாதம். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு செட் ஆகலைங்க. அதுக்கப்புறம் யூடியூப் பார்த்துட்டு எங்கள் ப வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இங்கே பல் கட்டிக்கலான்னு சொல்லி வந்தேங்க.
சாருக்கு பார்த்தீங்கன்னா, சார் வந்தப்போ நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தாடை எலும்பு மிக மிக குறைவாக இருந்தது. தாடை எலும்பு மிக குறைவாக இருந்தாலுமே கூட நம்ம இம்ப்ளான்ட் பொருத்தி நவீன தொழில்நுட்ப முறையில் ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்க முடியும். தாடை எலும்பு குறைவாக இருந்தாலுமே நம்ம பற்கள் கொடுக்க முடியும். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ட் பொருத்தி இம்ப்ளான்ட்டுக்கு மேலே டைட்டனியம் பார் கொடுத்து அதுக்கு மேலே ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்கும். மேல்தாடில் பன்னெண்டு பற்கள் இருக்குது. கீழ்த்தாடில் இப்போது பத்து பற்கள் கொடுத்துருக்கோம். கீழ்த்தாடை எலும்பு மிக மிக குறைவாக இருந்ததுனால இப்போ நம்ம இந்த தற்காலிக பற்களில் பத்து பற்கள் கொடுத்துருக்கோம். ஐந்து மாதங்கள் கழித்து எலும்போடு நல்லா இம்ப்ளான்ட் இணைஞ்ச பிறகு இந்த தற்காலிக பற்களை நம்ம நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். அப்போ நம்ம கீழ்த்தாடைக்கும் பன்னெண்டு பற்கள் கொடுக்கலாம். சார், இப்போ நீங்கள் யூடியூப் எத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க? எவ்வளோ நாளாக பார்த்துட்ருக்கீங்க?
இப்போ ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க.
ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க. அப்போ ஒரு வருஷமாக ஏன் வரல?
கொஞ்சம் பண பிரச்சனை அப்படிங்கிறதுனால வரலைங்க.
அதனால டைம் எடுத்துகிட்டு வந்தீங்க.
ஆமாங்க.
சரி, பற்கள்லாம் இழந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் கஷ்டம் உங்களுக்கு இருந்துச்சு?
சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக தான் இருந்ததுங்க. கடித்து சாப்பிட முடியாது.
ம் ம்
அதனால் வந்துங்க எதுவுமே கடித்து சாப்பிட்றதுக்கு பயங்கர சிரமமாக இருந்ததுங்க.
ம் இப்போ நம்ம உங்களுக்கு அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு நம்ம ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ எப்படி இருக்குது, எப்படி சாப்பிட்றீங்க? இந்த புதிய பற்கள் அனுபவம் எப்படி இருக்கு?
புதிய பற்கள் அனுபவம் நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லைங்க. ம்.
பரவாயில்லையா இருக்கா? வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு ப பற்கள் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். இந்த சிகிச்சைக்காக இப்போ நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் இங்கே தங்குனீங்க?
அஞ்சு நாள் இங்கே தங்கி இருந்தேங்க சிகிச்சைக்காக.
ம் ம்
பல்லு கட்டும்போது எந்த ஒரு வலி எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ம் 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 நிறைய பேர் இம்ப்ளான்ட் பண்ணும்போது வலிக்குன்ற பயத்தினால தான் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா?
நல்லா இருந்ததுங்க. ஆமாங்க.
உங்களுக்கு நம்ம மரத்து போகிற மருந்து கொடுத்துட்டு அப்புறம் இம்ப்ளான்ட் பண்ணியிருந்தோம். ஸோ மரத்து போகிற மருந்து கொடுத்ததுக்கப்புறம் இம்ப்ளான்ட் பண்ணும்போது உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு?
பல் எடுக்கும் போதும் ப பல் கட்டும்போதும் எந்த ஒரு வலியும் இல்லைங்க. இது இது நாள் வரைக்கும் வலிங்கிறது எதுவும் இல்லைங்க.
ஓகே. ரெண்டாவது நாள்லேருந்து நம்ம வந்து உங்களோட பற்கள் சிகிச்சையை நம்ம நம்மளோட ஓன் லேபில் பண்ணியிருந்தோம் இல்லையா?
ஆமாங்க.
லேபில் உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு? லேபில் நம்மளோட மருத்துவர்கள், செவிலியர்கள் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
நல்லா பார்த்துட்டாங்க. எந்த தொந்தரவும் இல்லைங்க. குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பழகுனாங்க.
ம் சரிங்க சார். இப்போ நீங்கள் என்னெல்லாம் உணவு சாப்பிட்றீங்க பல்லு கட்டின பிறகு?
எல்லா உணவுமே சாப்பிட்றேங்க.
என்னென்ன உணவு சாப்பிட்டீங்க? நம்ம என்ன சாப்பிட்ணும்னு சொல்லியிருக்கோம்?
இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஓகே.
அது மட்டும் சாப்பிட்ருக்குறேங்க.
ரெண்டு மாதங்களுக்கு நம்ம வந்து குறைவான உணவு சாப்பிட சொல்லியிருக்கோம். ரெண்டு மாதங்கள் கழித்து நம்ம எல்லா உணவுமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நைட்டில் வந்து தூங்கும்போது நம்ம நைட் கார்டு போட சொல்லியிருந்தோம் இல்லையா? அது போட்டுட்ருக்கீங்களா ரெகுலராக?
ஆமாங்க. அது போட்டுட்ருக்குறேங்க.
சரி. இப்போ புதிய பற்கள் கிடைச்ச பிறகு உங்களுக்கு பேசுறதுலாம் எப்படி இருக்குது? நிறைய பேர் பேசுறதுக்கு பயப்படுவாங்க, கஷ்டமாக இருக்குமோன்னு நினைப்பாங்க.
பேசுகிறதுக்கு
உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நார்மலாக இருக்குங்க.
நார்மலாக இருக்குங்களா?
ஆமாம்.
இப்போ நிறைய பேர் வந்து சின்ன வயசுலேயே வந்து எல்லா பற்களையும் எடுத்துகிட்டு இம்ப்ளான்ட் பண்ணணுமா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க.
அவங்க எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது வந்துங்க அந்த பல் பிரச்சனைக்காக வந்து சிகிச்சை தள்ளி போடக்கூடாதுங்க. தள்ளி போடுறதுனால அதாவது சிகிச்சை செலவு அதிகமாகும். பற்கள் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்குங்க. அதனால் வந்து சிகிச்சையை தாமதம் பண்ணாமல் சிகிச்சை எடுத்துக்கணுங்க.
ம். இப்போ நீங்கள் வந்து இந்த சிகிச்சைக்காக ஒரு வருஷமாக பணம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சிகிச்சைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த சிகிச்சையோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? இப்போ நிறைய பேர் பல்லு கட்டுறதுக்காக இவ்வளோ லட்சங்கள் செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாமே தள்ளி போடுறாங்க.
ஆமாங்க.
அவங்க எல்லாருக்குமே நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்கிறீங்க?
நம்ம கண்டிப்பாக இந்த சிகிச்சையை எடுத்துக்கணுங்க. சிகிச்சை எடுக்காமல் விட்டால் சாப்பிட்றதுக்கு சிரமப்படணுங்க. உடல் உடல் ஆரோக்கியத்திற்கு சிகிச்சை ரொம்ப அவசியங்க.
சாரோட சிகிச்சை செலவு பார்க்கலாம். சார் வந்து இத்தாலி பிராண்ட் இம்ப்ளான்ட் தேர்ந்தெடுத்திருக்காங்க. மேல்தாடில் கீழ்த்தாடில் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி டைட்டனியம் பார் கொடுத்துருக்கோம். இத்தாலி பிராண்ட் இம்ப்ளான்ட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் இருக்குது. அதுக்கு மேலே டைட்டனியம் பார் கொடுத்துருக்கோம். ஒரு தாடை பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய், இரண்டு பார் கொடுத்துருக்கோம், அதுக்கு எண்பதாயிரம் ரூபாய். இப்போ இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டனியம் பாருக்கும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருக்குது. தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை.
ஐந்துலேருந்து ஆறு மாதங்கள் கழித்து இந்த தற்காலிக பற்களை நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். அப்போது இரண்டு வகைகள் இருக்குது. ஒன்று ஜி கேம் பற்கள், இன்னொன்று ஹெச்ஏபிசி பற்கள். ஜி கேம் பற்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய், மேல்தாரில் பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாரில் பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பல்லுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். ரெண்டாவது வகை ஹெச்ஏபிசி பற்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய், இருபத்தி நாலு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். இம்ப்ளான்ஸ்க்கும் டைட்டானியம் பாருக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துக்கிறோம். நீண்ட கால பற்கள் ஜி கேம் பற்களுக்கு பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். ஹெச்ஏபிசி பற்களுக்கு எட்டு வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். சார், உங்களோட புன்னகை இப்போ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்குங்க.
அப்போ நல்லா சிரிச்சு காட்டுங்க சார். ஓகே சார், உங்களோட அனுபவம் நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கு இது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். நன்றி சார், நன்றி.
நன்றிங்க.
Thank you.